Audio Jungle. Audio Jungle.
Hi friends, இன்றைக்கி viji's kitchenல என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஹெல்த்தியான பொரியல் ரெசிபி தான். சுரக்காய் வச்சு ஒரு பொரியல் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்து நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது வணங்குறதுக்கு உப்பு சேர்த்து நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். வணக்கிட்டதுக்கப்புறம் இப்போ கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காவை நம்ம சேர்த்துக்கலாம். தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இன்னும் சின்னதாக வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் இந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன். சொரக்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், சொரக்காலேருந்து தண்ணி எவ்வளோ இது விட்டுருக்கு. நான் தண்ணியே சேர்க்கல. சொரக்காலேருந்து எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், மூடியை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தண்ணி எந்த அளவுக்கு சொரக்காலேருந்து தண்ணி வந்திருக்கு பாருங்கள். சொரக்காய் வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்தி. கர்ப்பிணி பெண்களுக்கெலாம் ரொம்ப ஹெல்தி. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு தண்ணி நல்லா இதாக வந்திருக்கு. தண்ணிலாம் நல்லா சுண்டுட்டோம். இப்போ நம்ம தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் போட்டு இது பண்ணக்கூடாது, கேஸ் ஆஃப் பண்ணிடணும். அட்டகாசமாக இருக்கும் இந்த பொரியல். ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் சும்மா அட்டகாசமாக பக்காவான ஒரு பொரியல், ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பொரியல். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் viji's kitchenஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye. Next வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.